அனைவருக்கும் வணக்கம். TNPSCயில் பொது அறிவு மாதிரி வினா விடை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் என்ன செய்யும்? செல்வத்தை தேக்கும். ஆப்ஷன் சி செல்வத்தை தேக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. நூல் சிறப்பு பெயர். திருமுருகாற்றுப்படை அப்படின்னா புலவர் ஆற்றுப்படை. கூத்தாற்றுப்படை அப்படின்னா மலைப்படுகடம். அகநானூறு நெடுந்தொகை. முல்லைப்பாட்டு நெடுஞ்சாற்றுப்படை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. 3 1 4 2. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான விடையை தேர்ந்தெடு. சிறு பாஞ்ச மூலம் அற இலக்கியம், குடும்ப விளக்கு தற்கால இலக்கியம், சீவக சிந்தாமணி காப்பிய இலக்கியம், கலித்தொகை அப்படின்னா சங்க இலக்கியம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. 3 4 1 2. நெக்ஸ்ட் கொஸ்டின், திருக்குறளில் மாந்தரின் உள்ளத்து உயர்வு, மாந்தரின் உள்ளத்து உயர்வு எதனுடன் ஒப்பிடுகிறது அப்படின்னா வெள்ளத்தனை மலர் நீட்டம். ஆப்ஷன் ஏ தான், வெள்ளத்தனை மலர் நீட்டம். Option A. Next question, கீழ்காணும் கூற்றுக்குரிய சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஆப்ஷன் பி தான். 1 காலம் அறிதல், ரெண்டாவது மற்றும் நாலாம் இடம் அறிதல், 3 வழி அறிதல். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கோவலன் கண்ணகி கதையை கூறிய சீத்தாள சாத்தனார் இளங்கோவடிகளிடம் எம்முறையில் கூறினார்? அடிகள் நீரே அருளுக. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. அடிகள் நீரே அருள்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், தென்னிந்திய பிரமிய கல்வெட்டுக்கள் எல்லாம் சந்தேகப்பட முடியாத அளவிற்கு பௌத்தர்களோடு தொடர்புடையவை என்பது உண்மையாகும். அப்படியின் பிராகிருத அடிப்படை கொள்கையான கல்வெட்டியில் கோலோசின் என்றால் ஆச்சரியப்பட ஒன்றுமில்லை. இது யாருடைய கூற்று? முனைவர் கே. கே. பிள்ளை. ஆப்ஷன் சி முனைவர் கே. கே. பிள்ளை. பொருட்கலவை நூல் என்று அழைக்கப்படும் நூல் எது? பரிபாடல். பொருட்கலவை நூல் என்று அழைக்கப்படும் நூல் எது? பரிபாடல். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், திருக்குறள் அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை எத்தனை? 38. Option A 38. Next question, Oedipus உள்ளச் சிக்கலை மையமாக கொண்டு ஜெயகாந்தன் எழுதிய நாவல் எது? ரிஷி மூலம். ஆப்ஷன் சி ரிஷி மூலம். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். லக்னோவில் ராணி ஹஸ்ரத் மஹால் பேகம் பிரிட்டிஷாரை எதிர்த்தது ஏன் அப்படின்னா அவகாசியில் கொள்கை எதிர்த்தது. ஆப்ஷன் பி அவகாசியில் கொள்கையை எதிர்த்தது. நெக்ஸ்ட் கொஸ்டின், நூல் ஆசிரியர்களை அதன் படைப்புகளுடன் சரியாக பொருத்துக. ஈ.வே. ரா. பெரியார். ஈ.வே. ரா. பெரியார் அப்படிங்கிறது குடியரசு. C. N. Annadurai. C. N. Annadurai Velakkari. Madhavaiah அப்படிங்கிறது பத்மாவதி சரித்திரம். ராஜம்மா ஐயர். ராஜம் ஐயர் அப்படிங்கிறது கமலம்மாள் சரித்திரம். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. 3, 4, 2, 1. நெக்ஸ்ட் கொஸ்டின், எங்கே எப்போது பெரியார் காங்கிரஸ் கட்சியை விட்டு வெளியேறி சுயமரியாதை இயக்கத்தை ஆரம்பித்தார்? காஞ்சிபுரம் 1925. Option A Kanchipuram 1925. Next question, கிபி இரண்டாம் நூற்றாண்டைச் சார்ந்த சேர்ந்த சாரி கிபி இரண்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்த இசை ஸ்வரங்கள் அடங்கிய பிரமிய கல்வெட்டு எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? Ariyachalur. Option A Ariyachalur. Next question, கீழ்காண்டவற்றில் எது சரியாக பொருந்தவில்லை அப்படின்னா நாலாவது மட்டும். ஆப்ஷன் டி. நாலாவதுல என்ன இருக்குது? நெய்தல் பிரிதல், அது வந்து பொருந்தாத சொல். நெக்ஸ்ட் கொஸ்டின், கற்றல் மேம்பாட்டு திட்ட முறைகள் தொடர்பான கீழ்காண்ட கூற்றுகளை கவனிக்கவும். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. 1, 2, 3. கற்றல் மேம்பாட்டு திட்ட முறைகள் தொடர்பான மேற்கண்ட கூற்றுகளில் எது எவை சரி என கூறவும். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. 1, 2, 3. ஒன்றாவது என்னது? ஆங்கில தமிழ் சித்திர அகராதி. ரெண்டாவது ஆசிரியர் வடிவியல் பெட்டி. மூணாவது எண்ணியல் ஒளிக்காட்சி தட்டு வடிவிலான கதைகள். 3 தான் கரெக்ட். 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஒவ்வொரு மாவட்ட அளவில் முதல் மற்றும் இரண்டாம் இடம் பிடிக்கும் மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்படும் விருது பேரிஞர் அண்ணா நினைவு விருது. பேரிஞர் அண்ணா நினைவு விருது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். இந்தியாவின் டேஸ் பெரிய மின்னணு வன்பொருள் உற்பத்தி மையமாக சென்னை விளங்குகிறது. இரண்டாவது. ஆப்ஷன் பி இரண்டாவது. நெக்ஸ்ட், தமிழ்நாடு மின் நிர்வாகம் நிறுவனம் டேஸ் கீழ் பதிவு செய்யப்பட்டுள்ளது. சமூக சட்டம். தமிழ்நாடு மின் நிர்வாக நிறுவனம் டேஸ் கீழ் பதிவு செய்யப்பட்டுள்ளது. சமூக சட்டம். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். பொறுத்துக. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பின்வரும் மாவட்டங்களில் சிறார் பாலின விகிதம் மாநில சராசரி விட குறைவாக உள்ளது. 943. ரெண்டாவது வந்து நாமக்கல் வந்து 914, கடலூர் வந்து 896, சேலம் வந்து 916, அரியலூர் அப்படிங்கிறது 891. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. 2, 4, 1, 3. Next question, 108 அவசர மருத்துவ ஊர்திக்கு நாட்டிலேயே முதலாவதாக நியமிக்கப்பட்ட பெண் ஓட்டுநர் யார்? திருமதி வீரலட்சுமி. ஆப்ஷன் சி திருமதி வீரலட்சுமி. கல்வியில் சீர்திருத்தங்களுக்கான பின்வரும் நோக்கங்களை கோத்தாரி ஆணையம் 1964 to 66 பதிவு செய்தது. ஆப்ஷன் பி தான் கரெக்டு, 2, 3, 4. ரெண்டாவது என்னது? சமூக மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அடைதல், நவீனமயமாக்கல் செயல்முறைகளை துரிதப்படுத்துதல், சமூகம் தார்மீக மற்றும் ஆன்மீக மதிப்பீடுகளை வளர்ப்பது. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், சோ தர்மனின் டேஸ் நூல் டேஸின் முக்கியத்துவம் பற்றி பேசியது. அந்நூலிற்காக அவர் 2019ஆம் ஆண்டின் சாகித்ய அகாடமி விருதினை வென்றார். அப்படின்னா சூழ் நீர்நிலைகள். ஆப்ஷன் ஏ சூழ் நீர்நிலைகள். ஜெயசக்தி அபியான் தொடங்கப்பட்ட குறிக்கோள். ஜெயசக்தி அபியான் தொடங்கப்பட்ட குறிக்கோள் அப்படின்னா 1 4 1 4 சரி. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். ஒன்றாவது என்னது இருக்குது? மழைநீர் சேகரிப்பு. நாலாவது வந்து மீள் நிரப்பு கிணறுகள் கட்டுதல். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். ஐக்கிய நாடுகள் வளர்ச்சி திட்டத்தின் UNDP ஒருங்கிணைத்த மனிதவள மேம்பாட்டு குறியீடு காம்போஸ்ட் HDI கணக்கீட்டில் சேர்க்கப்படாத மாறிலை தேர்வு செய்க. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. மோசடி இழப்பு குறியீடு. ஆப்ஷன் பி மோசடி இழப்பு குறியீடு. அப்புறம் இதெல்லாம் மேக்ஸ். ஜிஎஸ் மட்டும் பார்த்துக்கலாம். பின்வருவற்றுள் எந்த வேதிப்பொருளானது சமையல் எரிவாயு LPG உருளைகளில் அடைக்கப்படும் எரிவாயுவில் சேர்க்கப்படுகின்றது? Ethyl mercaptan. Ethyl mercaptan. Option B தான் கரெக்ட்.
கூற்று ஏ. வளிமண்டல சுழற்சி பல்வேறு அளவுகளிலான காற்று சுழற்சிகளால் வகைப்படுத்தப்படும். காரணம் 6. வளிமண்டலத்தில் மாசுகளை கரைப்பதிலும் கடத்துவதிலும் வளிமண்டல காற்று சுழல்கள் முதன்மை பங்கு வகிக்கின்றன. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. மேலும் ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கமாகும். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், வகைப்பாட்டியலின் படிநிலையில் கீழ்நிலையில் உள்ள அலகு எது? சிற்றினம். ஆப்ஷன் டி சிற்றினம். கால அசர கருங்காய்ச்சல் கீழ்கண்டவற்றில் எவற்றால் உண்டாகிறது? லீஸ்மேனியா டோனோவானி. ஆப்ஷன் பி தான் correct. Leishmania donovani. Next question, பின்வருவற்றில் எது நூலிஸ் அமிலம் இல்லை? NH3. Option B NH3. கூற்று ஏ. நல்ல உரம் காரத்தன்மை கொண்டதாக இருக்க வேண்டும். காரணம் 6. சிறிய காரத்தன்மை கொண்ட மண் தாவரங்களின் வளர்ச்சிக்கு கட்டாயம் தேவை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஏ என்பது சரி, ஆர் என்பதும் சரி. Option B. ஒரு மனிதன் டேஸ் மற்றும் டேஸ் அலைவரிசையில் டிவி நிகழ்ச்சியில் ஒளிபரப்பப்படுகிறது. VHF, UHF. Option D தான் கரெக்ட். இந்திய வேளாண்மை ஆராய்ச்சி கழகமானது ICAR இந்திய வேளாண்மை காலநிலை மாறுபாடுகள் போன்ற காரணிகளிலிருந்து மீட்டெடுப்பதற்காக நிலையான ஆய்வு செயல்நுட்பம் மற்றும் தொழில்நுட்பம் ஆகியவற்றை ஏற்படுத்தியுள்ள தொடர் எது? NICRA. Option C தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் எந்த மாநிலத்தில் துலிப் மலர் திருவிழா கொண்டாடப்பட்டு வருகிறது? Jammu Kashmir. Option B Jammu Kashmir. குறிப்பிட்ட இனங்களில் பாதுகாப்பு திட்டங்களை அவற்றுக்கு தொடர்புடைய இடங்களை சரியாக பொருத்தவும். சிறுத்தை திட்டம் அப்படின்னா குனோ தேசிய பூங்கா. சஞ்சீவின் திட்டம் இமாச்சல பிரதேசம். சிங்கம் திட்டம் பர்தா வனவிலங்கு சரணாலயம். கானமயில் திட்டம் பாலைவன தேசிய பூங்கா. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. 3, 4, 1, 2. நெக்ஸ்ட், இந்திய தேர்தல் ஆணையத்திடம் பதிவுரிமை பெற்ற அரசியல் கட்சி எனும் அங்கீகாரத்தை பெறுவதற்காக ஒவ்வொரு அரசியல் கட்சியும் கட்சியின் அனைத்து மட்ட பொறுப்பாளர்களுக்கு தேர்தலை தொடர்ச்சியாக தவறாமல் குறைந்து எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறையாவது நடத்த வேண்டும்? 4 ஆண்டுகள். ஆப்ஷன் ஏ 4 ஆண்டுகள்.
2023 ஜனவரியில் மொத்த பயணிகளின் எண்ணிக்கை தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் இலவச உணவு தானியங்களை மத்திய அரசு வழங்கியது 81.35 கோடி. Option A. பின்வருவற்றில் எது இந்திய கடற்படையின் புதிய அடையாள சின்னமான நிசானில் காணப்படவில்லை? புனித சர்ச் சிலுவை. புனித சர்ச் சிலுவை. Option D. Dash வன்முறையால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு தனியார் மற்றும் பொது இடங்களில், குடும்பம், சமூகம் மற்றும் பணியிடத்தில் ஆதரவளிக்கும் நோக்கம் கொண்டது ஒரு நிறுத்த நெருக்கடி மையம். ஆப்ஷன் பி, ஒரு நிறுத்த நெருக்கடி மையம். கென்டூர் மற்றும் ஸ்டாம்ப் அவர்களின் காலநிலை வகைப்பாட்டை வெப்பநிலை வேறுபாட்டின் அடிப்படையை கொண்டு மாற்றியமைத்தவர் யார்? Singh RL. Option B தான் கரெக்டு, சிங் ஆர்எல். குறைந்தபட்ச தேவை திட்டத்திற்கு பின்வரும் வளர்ச்சி உத்திகளில் ஒன்று பயன்படுத்தப்படுகிறது. கிராம வளர்ச்சி திட்டம். ஆப்ஷன் சி, கிராம வளர்ச்சி திட்டம். மகாநதி, கோதாவரி மற்றும் கிருஷ்ணா நதிகளின் கழிமுகங்களில் காணப்படும் காடுகளின் வகை எது? சதுப்பு நில காடுகள். ஆப்ஷன் ஏ, சதுப்பு நில காடுகள். இந்தியாவில் எந்த ஆறு மேற்கு நோக்கி பாய்கின்றது? நர்மதா. Option C, Narmada. இந்தியாவில் எந்த ஆறு மேற்கு நோக்கி பாய்கின்றது அப்படின்னா நர்மதா. மரபுசாரா புதுப்பிக்கப்பட்ட ஆற்றல் மற்றும் புதுப்பிக்க இயலாத மரபுசார் ஆற்றல் வளங்கள் எந்த அமைச்சகத்தின் கீழ் வரும்? சுற்றுச்சூழல், வனம் மற்றும் பருவநிலை மாற்றம், இந்திய அரசு. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். கில்ஜி வம்ச ஆட்சியில் வணிகர்கள் தாங்கள் விற்பனை செய்யும் பொருட்களை டேஸ் இடத்திற்கு கொண்டு வர வேண்டும். ஸ்ராயட் அடியல். ஸ்ராயர் அடியல். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். டேஸ் விஜயநகர மன்னர் ஆட்சியில் துங்கபத்தர் ஆற்றில் ஒரு பெரிய அணையை கட்டினார். இரண்டாம் புக்கர். ஆப்ஷன் பி, இரண்டாம் புக்கர். நெக்ஸ்ட், ஜிவாஜியின் கீழ் உள் நிதி மற்றும் வருவாய் அமைப்புகளில் பின்வருவற்றில் எது உண்மை அப்படின்னா 1, 2 மட்டும். ஒன்றாவது சவுத் மற்றும் சர்தேசி முகை, ரெண்டாவது தேஷ்முகை மற்றும் பாட்டல்கள் கிராம அதிகாரிகள். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, 1, 2. பின்வருவற்றில் சரியாக பொருத்தப்படாதவை எவை அப்படின்னா 1 மற்றும் ரெண்டாவது பொருந்தாதது. ஒன்றாவது என்னது? அபுல் காஸ்மிகான் நம்கின் முன்சாத் இ கமின். ரெண்டாவது வந்து இனைத்துலா கான் கலிமத் இ தயக்கத். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, 1 மற்றும் 2.
முகலாய பேரரசர் அவுரங்கசீப்பிற்கு பதிலாக புரந்தர் உடன்படிக்கையில் சிவாஜியோடு கையெழுத்திட்டது யார்? ஜெய்சிங். Option B Jaisingh. கிபி 1891இல் நிறுவப்பட்ட திராவிட மகாஜன சபை அதன் முதல் மாநாட்டை டேஸில் நடத்தியது. நீலகிரி. Option C Nilgiri. Vijayanagara பேரரசு பற்றிய பின்வரும் கூற்றுகளில் சரியானவை எவை? ரெண்டாவது மற்றும் மூணாவது. ரெண்டாவது மற்றும் மூணாவது ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ரெண்டாவது, புகழ்பெற்ற பெர்சியன் தூதுவர் அப்துல் ரசாக் இரண்டாம் தேவராயர் தனது அரசவைக்கு அழைத்தார். விஜயநகர பேரரசு முதலாம் ஹரிஹரால் நிறுவப்பட்டது. 2 மற்றும் 3 தான் கரெக்டு. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவற்றில் தவறானது கருத்தை குறிப்பிடுக. நாலாவது. ஆப்ஷன் டி நாலாவது. சிந்து சமவெளி மக்கள் இரும்பை பயன்படுத்தும் கலையை அறிந்திருந்தனர். ஆப்ஷன் நாலாவது. கீழே கொடுக்கப்பட்டுள்ள பத்தியை படித்து கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு விடையளிக்கவும். உங்களுடைய விடை இப்பத்தியை அடிப்படையாக கொண்டிருக்க வேண்டும். அடிப்படையில் ஊழல் என்பது இந்தியாவின் அரசியல் நிர்வாகமாக தன்மையாக்கிவிட்டது. ஊழல் என்பது பல்வேறு படிநிலைகளில் ஒரு முறைப்படுத்தப்பட்ட தன்மையோடு அரசாங்கத்தின் நிர்வாகத்திலும் அரசியலும் மிக ஆழமாக பரவிவிட்டது. இரண்டாவதாக இந்த ஊழல் என்பது மேல்மட்ட அரசியலும் நிர்வாகத்திலும் நிறைந்திருக்கிறது. இப்படி மேல் மட்டத்திலும் ஊழல் நிறைந்திருப்பதால் அதனை ஒழிப்பது நடைமுறை சாத்தியமில்லாத ஒன்றாகிவிட்டது. மேல் உள்ள பத்தியின்படி ஊழல் ஒழிப்பதை முடியாத ஒன்றாக இருப்பதற்கான காரணம் என்ன? ஊழல் நிர்வாகம் மற்றும் அரசியல் மேல் நிலைகளில் ஆழமானது வேர் ஊன்றி உள்ளது. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காண்ட கூற்று கருத்தவும். அதிகார பிரிவினை மற்றும் சுதந்திரமான நீதித்துறை என்ற கருத்துக்களை உச்ச நீதிமன்றம் உயர்த்தி பிடித்த வழக்கு பீகார் மாநில அரசு பால் முகுந்த ஜா. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். பீகார மாநில அரசு and Bal Mukunda Jha. Option A. Next, மத்திய மாநில உறவுகளுக்கான இரண்டாவது குழுவின் தலைவர் யார்? மதன் மோகன் பூன்சி. ஆப்ஷன் ஏ மதன் மோகன் பூன்சி. நெக்ஸ்ட், கீழ்காணவற்றில் மாநில சட்டமன்றத்தில் மேலவை கொண்டுள்ள மாநிலங்களை தெரிந்தெடுக்க. பீகார், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, ஜம்மு மற்றும் காஷ்மீர், கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நாடாளுமன்ற கூட்டு கூட்டத்தொடரை தலைமையேற்று நடத்துபவர் யார் அப்படின்னா மக்களவை சபாநாயகர். ஆப்ஷன் ஏ மக்களவை சபாநாயகர்.
அரசு வழிகாட்டு நெறிமுறைகளை நீதிமன்றம் மூலம் செயல்படுத்த முடியாது என தெரிவிக்கும் அரசியலமைப்பு சரத்து எது அப்படின்னா சரத்து 37. அரசு வழிபாட்டு நெறிமுறைகளை நீதிமன்றம் மூலம் செயல்படுத்த முடியாது என தெரிவிக்கும் அரசியலமைப்பு சரத்து எது அப்படின்னா சரத்து 37. Option A. அவசர நிலையில் மக்களின் அடிப்படை உரிமைகள் தானாகவே நின்றுவிடும். ஆப்ஷன் பி தானாகவே நின்றுவிடும். கூற்று ஏ. அரசியல் சாசன நிர்ணய சபையை மாநில சட்டமன்றத்தின் உறுப்பினர்கள் மறைமுகமாக தேர்ந்தெடுக்கிறார்கள். காரணம் 6. மாநில சட்டமன்றத்தின் ஒவ்வொரு சமுதாயமும் தன் உறுப்பினர்களை ஒன்றை மாற்றத்தக்க விகிதாச்சார வாக்கு முறையில் தேர்வு செய்கிறார்கள். கீழ்காண்பவற்றில் சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஏ மற்றும் ஆர் சரி, ஆனால் ஆர் ஏவின் சரியான காரணி அல்ல. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். வங்கி சேவையில் அதிகமானவர்களை இணைக்க இந்திய அரசு இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. Pradhan Mantri Jan Dhan Yojana. Option D தான் கரெக்ட். இந்திய ரிசர்வ் வங்கியினை ஏன் கடைசி நிலை கடன் ஈவன் என அழைக்கப்படுகின்றன அப்படின்னா மூணாவது மட்டும். ஆப்ஷன் சி மூணாவது மட்டும். இங்கு குறிக்கப்பட்டுள்ளவைகளில் மறு நிதியாக்க நிறுவனங்கள் யாவை? தேசிய வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி. தேசிய வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கி. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். பின்வருவற்றில் பொருத்துக. மறைமுக வரி சுங்க வரி, அரசு பத்திரங்கள் மற்றும் ஆவணங்கள், உள்நாட்டு பொதுக்கடன், நேர்முக வரி, நெகிழும் தன்மை விதி, கூட்டமை நிதி பொறுப்பேற்பு. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. 3 4 1 2. கீழே காணப்படும் திட்டங்களில் எந்த திட்டம் 10வது ஐந்தாண்டு திட்டத்தில் பயன்படுத்தப்பட்டது? சீர்திருத்த திட்டம். ஆப்ஷன் ஏ சீர்திருத்த திட்டம். வரிசாரா வருவாயின் ஆதாரங்கள் வணிக வருவாய் மற்றும் பொதுத்துறை மேற்பார்வை வருவாய். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. எதிர்கால வளர்ச்சிக்கான கட்டமைப்புகளை பொதுத்துறை தனியார் துறை இரண்டும் இணைந்து செயல்பட்டால் மட்டுமே வளர்ச்சி அடைய இயலும் என்பது டேஸ் நோக்கமாகும். நிதி ஆயோக். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நிதி ஆயோக். பாகிஸ்தானின் பிரிவினை கோட்பாட்டை முதன் முதலில் கூறியவர் Muhammad Iqbal. Option C Muhammad Iqbal. பின்வருவற்றில் பொருத்துக. சிட்காங் ஆயுதப்படை தாக்கு அப்படின்னா கல்பனா தாத்தா. கான்பூர் சதி வழக்கு அப்படின்னா எம்.என். ராய். லாகூர் சதி வழக்கு பக்த் சிங். மிரட் சதி வழக்கு அப்படின்னா பெஞ்சமின் புரோட்லி. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. 3 1 4 2. நெக்ஸ்ட், ஜவஹர்லாலின் இறப்பு இந்தியா மட்டுமல்லாது ஒட்டுமொத்த மனித சமுதாயம் ஓர் ஒப்பற்ற இராஜ தந்திரத்தை இழந்தும் அவர் சுதந்திரத்திற்கான போராட்டத்திலும் மற்றும் உலகளவில் புரிதலுக்கு பெரிதும் மதிக்கப்பட்டவர் என கூறியது Dr Heinrich Lubach. Option C தான் கரெக்ட். கீழ்கண்டவற்றில் இந்தியாவில் ஆங்கில அரசிற்கு எதிராக திட்டமிட்டு நடத்தப்பட்ட தொழிலாளர்களின் முதல் வேலை நிறுத்தங்களில் ஒன்றாகும் கோரல் நூற்பாலை வேலை நிறுத்தம். கோரல் நூற்பாலை வேலை நிறுத்தம். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். ஒரு நாள் பிறக்கும், இந்தியர்கள் தங்கள் சுதந்திரத்தை மீட்டெடுக்க மகாராஷ்டிரர்களின் வழியை தேர்ந்தெடுப்பார். அவர்கள் வீர சிவாஜியின் வழியை பின்பற்றுவார்கள் என்று கூறியது யார்? சுபாஷ் சந்திர போஸ். ஆப்ஷன் சி சுபாஷ் சந்திர போஸ். இந்திய சமுதாயத்தில் நிலவிய பல்வேறு முரண்பாட்டு சக்திகளுக்கு அப்பாலும் ஆங்கிலேயரின் ஏகாதிபத்தியம் இந்தியாவிற்கு ஓர் அரசியல் ஒற்றுமையை அளித்தது. இதனை கூறியது யார் அப்படின்னா பேரரசியர் மூன். ஆப்ஷன் ஏ பேராசிரியர் மூன். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். பத்திரிகை சுதந்திரம் வேண்டி உச்ச நீதிமன்றத்தில் ஓர் மனுவை தாக்கல் செய்த சமூக சீர்திருத்தவாதி யார்? ராஜா ராம்மோகன் ராய். ஆப்ஷன் பி ராஜா ராம்மோகன் ராய். Thank you.